இங்கே ஒரு சிவலிங்கம் பாருங்கள். இந்த வருஷம் பாருங்கள், பெரிய சிவலிங்கம். ஓ ஆமாம், கோயிலே சிவலிங்கம் வடிவம். இவ்வளோ பிச்சை கோயிலே சிவலிங்கம் வடிவம். அரகர மகாதேவா, ஓம் நம சிவா. ஓம் காலபைரவா, ஓம் நம சிவாய. ஓம் காலபைரவா ஓம் நம ஹரஹர மகாதேவா, ஓம் நம சிவாய. ஓம் காலபைரவா நம. ஆச்சா முடியுதா?
ஆ, முடிஞ்சிச்சுப்பா.
ஆ ரைட்டு.
என்னங்க?
ஆ
எதுக்கு என்ன நீ தான் சிறப்பு வச்சு மொத்த காசு வந்துச்சுல, அவங்களுக்கு கொடுத்துட்டாங்களா?
ஓம் நந்தி அப்பனே நந்தியை ஆரமுதனே ஒப்பலி வெள்ளலை ஊழி முதல்வனே எப்படி சார் நேற்று நேற்று நாள் அப்புறம் அள்ளீசன் பிறவனவே பாருங்க. நந்தி மேலே ஒரு பாம்பு இருக்குது. நந்தி மேலே ஒரு பாம்பு இருக்குது பாருங்க. ஆமாம், எல்லா கோயிலும் ஆமை இருக்குது இந்த ஊர்லாம். இந்த வட வடக்க பக்கம்லாம் எல்லாம் ஆமை தான். எல்லாம் வடக்கு பக்கம் எல்லாம் ஆமை தாங்க. அது அரகர மகாதேவா. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. அரகர மகாதேவா. ஓம் நம சிவா சிவா. நம்ம எத்தனை லிங்கம் பாருங்க, லிங்கம் எத்தனை லிங்கம் பாருங்க. அரகர மகாதேவா. ஓம் நம சிவாய. அலைகள் அலைகள் மேலியன் அலைகள் சோதி அலைமலக்காடுவான் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். தண்ணி போகிற இடத்துல ஒரு நந்தி. ஓம் நம சிவாய. பாருங்க, போன பாம்பு ஒரு சிவலிங்கம் மேலே பாம்பு.
ஆனவஞ்செழுத்துளே அண்டமும் அகண்டமும் ஆனவஞ்செழுத்துளே ஆதியான மூவரும் ஆனவஞ்செழுத்துளே அகாரமும் மகாரமும் ஆனவஞ்செழுத்துளே அடங்கலாவலுற்றதே.
அந்த பக்கம் ஒரு கோயில் இருக்குது. எல்லாம் இது அந்த கிறிஸ்டியன் கிரிக்கெட் கோயில் மாதிரி கோயில் மாதிரி ஒரு கோயில். அதே மாடல்,
ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய.
அதே மாடல். ஓம் அதே மாடல், அதே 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 மாடல் இல்லை, அந்த கோயில் பெரிய கோயில் மாரி இல்லை, அதே மாடல் குறி பெரிய கோயில் மாதிரி மாடல்.
ஆ, இதே மாதிரி.
ஐயா அந்த பெரிய கோயில் மாடல் அப்படியே அது. ஆ அந்த பெரிய கோயில் மாடல் அப்படியே அது.
எழுநூறு.
இந்த பெரிய பெரிய கோயில் பெரிய இது ஒரு மாடல் அழகாக கட்டி இங்கே லோக்கலில் கட்டிக்கிறாங்க. ஓம் நம சிவா. நான் பார்த்து முடிச்சிட்டிங்களா? Very good. ஆ, இதான் கடைசி. ஆமாம், இதான் கடைசி, இதுவும் இதான் லாஸ்ட்டு. இதுமாதிரி ஹிந்தியில் போட்டுருது பாருங்கள், படிங்க. நீங்கள் ஹிந்தி தான் படிங்க. ஓம் நம சிவா. அம்மன் பிரம்மா போகுது. அதில்
பாலுக்கு பாலகன் வேண்டி அழுதிட பாற்கடல் ஈந்த பிரான்
அம்மன் போகுது. அம்மா பிரம்மா. ஓம் நம சிவா. பிரம்மனே நம. ஓம் பிரம்மனே நம. ஓடச்சி உடைச்சிக்கிறாங்க. பிரம்ம தான், பிரம்மன் கோயில்.
மாலுக்கு சக்கரம் அன்றருள் செய்தவள் மன்னிய தில்லைதன்னுள் ஆலிக்கும் அந்தணர் வாழ்கின்ற சிற்றம்பலமே இடமாக
கீழே ஓம் நம சிவ பிரம்மனே நம. ஓம் பிரம்ம ஓம் நம சிவ.
பாலித்து நட்டம் பயிலவல்ல.